Manjeet versus Surjeet, ரெண்டு பேர்த்தோட பேர்லயும் வெற்றி இருக்கு. பட் 5 பாயிண்ட் அதை பார்த்துருவோம். கேப்டனா மஞ்சித் இன்னைக்கு களம் இறங்குறார். போனஸ் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், வேகமா ஓடி அந்த டச் எடுக்கிறது. வித்தியாசமான ஒரு ஓட்டமும் இருக்கும். அதே மாதிரிதான் வித்தியாசமான ஒரு பார்ட்னர் இங்க இருக்கார். வணக்கம் விஷ்ணு.
வணக்கம் வணக்கம் கௌதம். என்ன வித்தியாசம் டேக்க டக்குன்னு
என்னங்க இதுல என்னங்க இருக்கு? எல்லாரும் யூனிக் பீஸ் தானே எல்லாருமே.
அந்த மாதிரி. ஆனா இன்னைக்கு என்னன்னா பட்னாவுக்கு என்ன ஒரு ரியல் சேலஞ்சா இருக்க போகுதுன்னா, சச்சின் இல்லாமல் பட்னாவோட ரெய்டிங் யூனிட் என்ன செய்ய போறாங்கன்னு. ஏன்னா அவரு பெஞ்சிலையும் கிடையாது. ஸோ பெங்களூரு புல்ஸோட டிஃபென்ஸ் நிச்சயமா சச்சின் இல்லைன்னு பார்த்தோட்டே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் இங்க பெங்களூரு புல்ஸோட ரெய்டிங் கலக்கி இருக்கு. முதல் ரெய்ட்லயே பாயிண்ட் மோனு. ஃபர்ஸ்ட் ரெய்ட்ல touch point Krishan Dhul right கார்னரை தொட்டு அவுட் பண்ணியிருக்கார்.
1 point, Bengaluru Bulls, number 4 out.
பழைய டீம் தாங்க. பச்சை சட்டையில தான் மோனுவோட முகத்தை நிறைய ஞாபகம் வச்சிருக்கோம். ஆனா இப்போ அந்த டீமுக்கு எதிராக ஆடும்போது முதல் ரைட்ல இறக்கி விட்டு பாயிண்ட் எடுத்தாருன்னா எப்படி இருக்கும்? ஸோ மோனுக்கு வந்து அந்த பாயிண்ட் கிடைச்சிருக்கு. சுதாகர் இங்க இறங்கியிருக்கார். சில போட்டிகள் அவரை பார்க்க முடியல. சுதாகர் இருந்தா நிச்சயமா வந்து பட்னா பைரேட்ஸ் தான் அப்படின்னு நம்பிக்கையை சொல்லிட்டு வந்தா போனஸ்க்கு ட்ரை பண்ணிருக்காரு.
ஸோ சச்சினோட அந்த இன்ஜுரி காரணமாக இன்னைக்கு சுதாகரோட ரோல் ரொம்ப ரொம்ப வெல் டிஃபைன்ட் பார்ட் இந்த இடத்துல அவுட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் டீப்பா வரும்பொழுது சுர்ஜித்தோட தலைமையில பர்ஃபெக்டான பிளாக்,
1 point, Bengaluru Bulls.
டூஆர்டைக்கு உள்ள வந்தாச்சு. நானே போறேன் அப்படின்னு சுஷில். நம்ம வழக்கமா சொல்லுவோம், ஒரு சுறாவா இருக்கணுமா இல்ல இரவா மாட்ட போறீங்களா அப்படின்னு. இந்த இடத்துல அவர் காட்டுறதுக்கான நேரம். ஜம்ப், நல்ல ஜம்புங்க. ஆட்டேங்கப்பா, மினிமம் 2 பாயிண்ட் நம்புறேன். 3 பாயிண்ட் இருக்கா?
multiple points parcel.
Number 10 and 13.
எவ்வளவு பாயிண்ட் மட்டும் பார்த்தால் போதும்.
2 points, Bengaluru Bulls, 13 and 10 out.
Mayur கதம் தான் முதல்ல அந்த டாக்கிள் try பண்ணாரு. எஸ், அதுல இருந்து செமையான ஜம்ப். அதுக்கப்புறம் மஞ்சித் டாக்கிள் அசிஸ்ட் கொடுக்க வரும்பொழுது அவரோட பாயிண்ட்டும் கிடைச்சிருக்கு. சுஷில் முதல் ரெய்ட்லேயே பாயிண்ட்ஸ்.
ஆக்சுவலா 3 போயிருக்கணும். சுதாகர் தொட்டிருக்காரு அந்த இடத்துல. கிட்டத்தட்ட 2 பேர் பில்ட் ஒரே மாதிரி இருக்கு.
3 points, Bengaluru Bulls.
வந்துருச்சுங்க. Super raid. ஒருத்தர் தொட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. அது சைடுல இருந்து பார்க்கும்போது சுதாகர் நினைச்சா இல்ல பாபு எம் மேல அவரு சாதா சுஷில் இல்ல சுரா சுஷில் பேர் வச்சிருங்க.
Bonus point, Patna Pirates.
நல்ல வேகமும் இல்லை. இங்க பாருங்க, நான் வந்து டூ ஆர் டைக்கு ஆடுவாங்கன்னு சொன்னேன்.
Please back.
ஆனா இந்த ரேஞ்சில கலக்குவாங்க பெங்களூருன்னு சத்தியமா எதிர்பார்க்கல மக்களே. 2 பேர்த்த உட்கார வச்சிருக்க இந்த இடத்துல. அந்த ஒரு ரெய்ட் அசால்ட்டா இன்னொரு பாயிண்ட். ஆனால் சூப்பர் டாக்கிள் எங்களுக்கும் தெரியும். சீப்பு நாங்களும் வச்சிருக்கோம், நாங்களும் சீவுவோம் காட்டுறாங்க பட்னா பைரேட்ஸ். மறக்க வேண்டாம், 2 புள்ளிகள் ஒரு சூப்பர் டாக்கிளுக்கு. 2 பேர் சேர்ந்து 2 பாயிண்ட் தூக்கிட்டாங்க அவங்க டீமுக்காக.
Raider out. Super tackle, 2 points, Patna Pirates.
பொதுவா Bengaluru bulls என்ன செஞ்சு ஆட்டம் ஜெயிப்பாங்களோ அதை இன்னைக்கு இந்த மேட்ச்ல முதல் முறையாக பட்னா பைரேட்ஸ் செஞ்சிருக்காங்க. ராக் சூப்பர் டாக்கிள்ல 2 புள்ளிகள். அண்ட் முக்கியமாக பட்னா பைரேட்ஸ் ஆல் அவுட்ல இருந்தும் தப்பிச்சிருக்காங்க. ரிவைவல் நிகழ்ந்திருக்கு. அண்ட் மறுபடியும் சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷன் ஆனா இருக்கும். ஏன்னா 3 பேர் களத்தில் இருக்கும்போது சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷன் அணிகளுக்கு உண்டு.
அதனால இன்னொருத்தரையும் ரிவைவ் பண்ணிட்டாங்க. சுலபமான ஒரு டச் பாயிண்ட்டுக்கு சந்தீப் அங்க ட்ரை பண்றாரு. சுர்ஜீத் மேல டச் இல்லைன்னு அவரே சொல்லிட்டார். இப்போ இருக்கு, ஒத்துக்கிட்டாரே. சிபிஓ சுர்ஜீத் சிங் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரே, போய்தான் ஆகணும்.
செம கம்பேக் இது Patna Pirates.
1 point.
The super tackle situation is on.
Left corner பகுதி அங்கித் பலமா இருந்திருக்கு. ஆனா இந்த முறை எதிர்பாராத இடத்துல அட்டாக். புதுசா உள்ள வந்த வீரர் மேல நீங்க வந்து அட்டாக் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு குழப்பம் இருக்கும். சஞ்சய்ன்னு சொல்லிட்டு சப்ஸ்டியூட்டா உள்ள வந்தவர் வந்த உடனே வெளில போகணும்.
1 point. Bengaluru Bulls. Number 15 out.
பாருங்க கிக்கு, அது டேக்கிளுக்கு முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி தப்பிச்சுட்டு போயிட்டாரு. வேகமா கம்ப்ளீட் பண்ணாரு அந்த இடத்துல அக்ஷித்.
மீண்டும் ரெண்டு பேர் உள்ளுக்குள்ள. மீண்டும் என்னங்க இந்த முறை தவறு பண்ணிட்டாருங்க. புடிச்சு இழுக்க வேண்டியது வேற மாதிரி யோசிச்சிருந்திருக்கணும் அக்ஷித். ஆனால் சுலபமா அவர்கிட்ட எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியை கண்டுபிடிச்சிட்டாரு.
1 point. Bengaluru Bulls.
இப்போ ஆல் அவுட்ட நெருக்கத்துல பாக்குறாங்க பட்னா பைரேட்ஸ்.
Number 2 out.
கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த டேக்கிளுக்கு போயிட்டாரோ அங்கித். ரேடரே வந்து பிரஷர்ல மாட்டி நம்ம பலமுறை பார்த்திருக்கோம். போனஸ் கொடுத்தாச்சு, டேக்கிள் சக்சஸ்ஃபுல்லா நிகழ்ந்தாச்சு. பெங்களூரு புல்ஸ் கடைசியாக அந்த ஆல் அவுட்டை நிகழ்த்தி ultra tech all out for the first time in this game.
Raider out. Bonus point. Patna Pirates. All out 1 + 2 3 points.
Ransingh அங்க ஓட ஆரம்பிச்சோன்னே தெரிஞ்சிருச்சு மாட்டிக்கிட்டாரு உள்ள போன சந்தீப் அப்படின்னு.
Bengaluru Bulls. All in Patna Pirates.
ஏன்னா அவர் அந்த பக்கம் பார்க்கவே இல்லை ரன்சிங் வர்றத. அதுக்கு முன்னாடியுமே அவரை டேக்கிள் முடிச்சிட்டாங்க இந்த பக்கம் இருந்தும். அங்க பாருங்க எத்தனை பேர் வந்து அவரை மடக்கியிருக்காங்க அப்படின்னு. டீமே நின்றுருக்கு அந்த இடத்துல.
Substitution Patna Pirates. Please come.
Manjeet இன்னைக்கு 3 பாயிண்ட் போனஸ் அங்க ட்ரை பண்ணிருக்காரு. இந்த வருஷம் நிறைய போனஸ் ட்ரை பண்றார். ஆனா எப்பா போன தரம் நீ மாட்டினப்போ உன்னை விட்டுட்டோம், இந்த தரம் விட மாட்டோம் அப்படின்னு Manjeet மேல அந்த அட்டாக் நிகழ்ந்திருக்கு.
Raider out. 1 point. Bengaluru Bulls.
பிரதீக்
பர்தீக்கோட பலமான டேக்கிள். ரன் சிங் இருக்கிற அந்த ஏரியா லெஃப்ட் கார்னர் பகுதியில் இருந்தும் சான்ஸே இல்ல. அட்வான்ஸ் டேக்கிள் சக்சஸ் கிடைச்சிருக்கு. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மல்டிபிள் பாயிண்ட்ஸோட ஆரம்பிக்க முடிஞ்சதுன்னா கம்ப்ளீட் மொமெண்டம் வந்து சேரும். ரன் சிங் மேல ஒரு டோட்டஸ்க்கான முயற்சி இருந்தது, பட் படல.
எல்லா ஸ்கில்லும் காட்டுறாருங்க. ஒரு ரிவர்ஸ் டோட்டஸ் ட்ரை பண்ணி பார்த்தாரு. ரன்னிங் போனஸ் போடுறதுக்கு ஓடுற மாதிரி ஓடிட்டு Fake தான் மேல தாருவாங்க அப்படின்ட்டு.
Half time. Change the court.
ஆனா அந்த ஹாஃப் டைம் வருதுங்கிறதுனால சிம்பிளா அது ஒரு எம்டி ரேடா மட்டும் வச்சுட்டாங்க. இப்ப எல்லா கோடையும் அழிச்சிட்டு திருப்பி ஆரம்பிப்பாங்க செகண்ட் ஹாஃப்ல.
ஆல் அவுட்டை சந்தித்த அணி பட்னா பைரேட்ஸ் அணி. ஸோ இப்போ களத்தில் 6 பேர் இருக்கும் பொழுது என்ன செய்ய போறாங்க பட்னா பைரேட்ஸோட ஹோம் லெக்ல? இங்க அற்புதமான டிஃபென்ஸ், சரியான செயின் டாக்கிள். முதல் Raid Akshit உள்ள வரும் பொழுது அவரை tackle பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க பட்னா.
Raider out. 1 point. Patna Pirates.
இது தேவை. இந்த இடத்துல பட்னா பைரேட்ஸோட டிஃபென்ஸ் தான் முன்னாடி விட்டுருந்துச்சு. இந்த முறை அங்கித் அதை விட மாட்டேன்னு சொல்லி ஒரு பிளாக் போட்டிருந்தாரு. சப்போர்ட் கிடைச்சது. கலக்கி இருக்காங்க. மஞ்சித் உள்ள போறதுக்கு ரெடி ஆகுறாரு. இங்க பட்னா பைரேட்ஸை பொறுத்தளவுக்கு 21ல இருந்து 30 அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஃபேஸா இருந்திருக்கு. நாங்க சொல்லும் போதே கார்னர்ல ஒரு கிக்க கொண்டு வந்து கிருஷந்த் உள்ள வெளில அனுப்புறாரு Sushil.
1 point. Bengaluru Bulls.
Number 4 out.
Krishan Dhull மீண்டும் ஒரு முறை அவுட் ஆயிருக்காரு. அந்த ஆங்கிள் ஹோல்ட் ஒரு கையில ட்ரை பண்ணாருங்க. அதாவது இந்த ரெண்டாவது கை வரல, அந்த கிரிப் கிடைக்கல.
ஏங்க இன்னைக்கு சான்ஸ் இல்லாத மாதிரி இருக்கேங்க மஞ்சித். மன்னிக்கணும் Sandeep Kumar.
Raider out. Bonus point Patna Pirates.
Bonus நீங்க அங்க சொல்லும் போது இங்க கிடைக்குதே, நல்ல விஷயம் தானே.
1 point Bengaluru Bulls.
ஸோ அவுட்டா இருந்தாலும் அந்த போனஸ் எடுத்ததுனால என்ன அட்வான்டேஜ்னா அந்த டிஃபரன்ஸ் அப்படியே தொடரும், டிஃபரன்ஸ் அதிகரிக்காது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு ஆப்ஷன். அதை கரெக்டா போட்டிருக்காரு.
Bonus plus 1 point Patna Pirates. 1 point Bengaluru Bulls.
யங்ஸ்டர்ஸ் மேல இன்வெஸ்ட் பண்ணுன்றதுக்கு இந்த இடத்துல பலன் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாட்டாரா காலிங்க. உள்ள வந்த சுஷில எவ்வளவு வேகமா டாக்கிள் பண்ணிருக்காங்க பட்னான்றதையும் கவனிக்கணும். நல்ல டீப்பா ஏற விட்டாங்க.
Raider out. 1 point Patna Pirates.
அந்த inline பக்கத்துல நின்னுகிட்டு நீ ஏறி வான்னு சொன்னாங்க. அடேங்கப்பா.
பாப்பா பாப்பா, என்ன ஆக்ரோஷமான ஒரு டாக்கிள்னு பாருங்க. அங்கித் தாங்க 6வது பாயிண்ட் இந்த மேட்ச்ல.
மீண்டும் பாபு எம்மா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மனிஷை எடுத்துட்டு ஐயா கார்னர்ல இன்னைக்கு கிருஷ்ணன் துல்லுக்கு நல்ல நாள் இல்லைங்க ஐயா. நீங்க ஆரம்பத்திலேயே வந்து அவரை மாத்தி இருக்கலாங்க ஐயா. ஏன் அப்படின்னா இவ்வளோ நேரத்துல Krishan துல் 6 point கொடுத்திருக்காருங்க.
1 point Bengaluru Bulls. Number 4 out.
ஏன் ரொம்ப டென்டேட்டிவா, அதாவது அந்த டிசிஷன் அவர்னால எடுக்க முடிய மாட்டேங்குது. மேபி அந்த இடத்துல ஒரு ரைட் கார்னர் இல்லாம ஒரு எக்ஸ்ட்ரா ரேடரை உள்ள கொண்டு வரதோ இல்ல வேற ஒரு டிஃபெண்டரை கொண்டு வந்து ட்ரை பண்ணலாம்.
எங்க பாபு எம் வந்து பொசிஷன்ஸ் மாத்தி ஆடக்கூடிய ஆள் தாங்க. அவரையும் இறக்கி விட்டு பார்க்கலாம் என்ன பண்ணாரு. சுஜித் மேல தொடறதுக்கு ட்ரை பண்ணிட்டு சந்தீப் மாட்டிக்கிட்டாரா?
Raider out.
என்ன ஆகுதுன்னா இப்பதான் அந்த மொமெண்டம் பட்னா pirates பக்கம் வந்துகிட்டு இருந்தது.
1 point Bengaluru Bulls.
அந்த இடத்துல Krishan துல் செஞ்ச அந்த தவறுனால இங்க ரேடிங்லயும் அது பாதிக்குது. சந்தீப் சூப்பர் டன் எடுத்தவர் டேர்ன் பண்ணி போக நினைச்சாரு. பட் டீப்பா போடுறதன் காரணமாக டாக்கிள் சக்சஸ்ஃபுல். ஆனா இந்த டூவாடையில உள்ள வந்திருக்கிற அக்ஷித் 17 ரேட்ல 6 பாயிண்ட். குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும் பொழுது எப்பயுமே பிரஷர் ரேடர் மேல. அண்ட் அந்த பிரஷர்ல வீழ்ந்திருக்காரா? எஸ், இந்த ஒரு டாக்கிளுக்கும் காரணம் அங்கித். சச்சின் ஸ்டாண்ட்ஸ்ல உட்கார்ந்து பாராட்டுறாரு. அண்ட் இந்த ஒரு டாக்கிள் பாயிண்ட்ல பட்னா பைரேட்ஸ் ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க. பட் ஒரு கன்ஃபியூஷன் அந்த இடத்துல.
Raider out. 1 point Patna Pirates.
out இல்லைன்னு சொல்லிட்டாங்க போல திடீர்னு. ஏன்னா பாபு எம் வந்து கடைசியில அதை காலையில வச்சுட்டு மேல வந்தாருன்ற மாதிரி பார்க்க நினைச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு குழப்பம். பட் இல்ல, இப்போதே அக்ஷித் வெளில போகணும்.
Do or die Patna Pirates.
அதான் அக்ஷித் வந்து ஏதோ சக்சஸ்ஃபுல்லா மிட்லைன் தாண்டி போன மாதிரி ஒரு ஃபீல் அங்க கொடுத்தாரு. அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா பாபு முருகேசன் செல்ஃப் அவுட் ஆயிருந்திருப்பார் அப்படின்னு யோசிச்சிருந்தாரு. பட் இங்க பெங்களூரு புல்ஸும் கலக்குறாங்க. ரெண்டு பக்கமும் Defence கைதான் ஓங்குது.
Raider out. 1 point Bengaluru Bulls.
so இந்த ஆட்டம் எப்படி முடிய போகுதுன்றது ஒரு த்ரில்லர்ல தான் பினிஷ் ஆக போகுதுன்னு தோணுது.
இந்த ஒரு டேக்கில திரும்ப பார்ப்பாங்க.
ரன்சிங் பல நேரங்கள்ல இந்த மாதிரி ஏரியால இனிஷியேட் பண்ணும்போது லைன் அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயாவது கட் பண்ணுவாரு. இன்னைக்கு நடக்கல. முக்கியம் என்னன்னா உள்ளுக்குள்ள வந்து பரத் இறங்குறாரு. 3 பேரா இருப்பாங்க. சூப்பர் டாக்கிள் பெங்களூர் புல்ஸ்க்கு இப்ப பிடிச்ச விஷயம்.
அதுதான் அந்த சூப்பர் டாக்கிள்ல தான் போன மேட்ச் ஜெயிச்சாங்க பெங்களூரு புல்ஸ். பட்னாவை அப்படித்தான் வீழ்த்தினாங்க. இப்ப பட்னாவுக்கு ஒரு பாயிண்ட் லீட். அந்த ஒரு பாயிண்ட் லீடு இருந்தாலே போதும் ஆட்டம் ஜெயிக்கணும்ன்ற நம்பிக்கை பட்னா பைரேட்ஸ் பக்கம் வந்திருக்கும். பட் சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல பெங்களூருக்கு சக்சஸ் கிடைச்சதுன்னா ஆட்டம் பெங்களூரு பக்கம் திரும்பிடும்.
2 பாயிண்ட் வந்துருமே. இப்போ ஒரு பாயிண்ட் லீட்ல இருக்காங்க. போனஸ் அங்க எடுத்தாரு எனக்கு தெரிஞ்சு 29 ஆயிடும். உள்ள போய் அவங்க பிடிச்சாங்கன்னா 2 பாயிண்ட் ஏறுவாங்க.
Bonus point, Bengaluru Bulls.
பரத்தும் வந்து இங்க ரிவ்யூ இருக்கிறதால கேக்குறாங்க. போனஸ் இல்லன்னு கேக்குறீங்களா? இருக்குன்னு நம்புறேங்க.
TV umpire, Patna Pirates challenge, no bonus point. Our decision, bonus point. Please review.
Bonus இல்ல அப்படின்னு கேக்குறது பட்னா. எஸ், இங்க பாருங்க, லைனை கட் பண்ணிருக்காரு. லைன் மேல அவரோட டோஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் லைனை தாண்டி கால் போகணும், போகல.
நல்ல review.
Review successful, no bonus point. Captain, you have returned our review.
அவங்க சூப்பர் டாக்கிள்ல சிக்கும் போது ஒரு பாயிண்ட் மேல ஏறுற மாதிரி இருக்கும். டிசைட் பண்றதுக்கு பட்னா பைரேட்ஸ் முடிவு செய்யணும். பெங்களூரு புல்ஸ் தரப்புல வந்து ரெய்ட் போறதுக்கு பரத் இருக்காரு. ஏதாவது செஞ்சு கடைசியில எக்கு தப்பா மேட்சை இழுத்துட்டு போனாலும் சிக்கலா போயிடும். பட்னா பைரேட்ஸ் அதை விடக்கூடாது சொல்லி அனுப்புறாரு சுஜித். என்னப்பா போனஸ் மட்டுமா டச்சுக்கு போறீங்களா? நல்ல டச் அங்க. யார் மாட்டது? கிருஷந்துல்.
1 point, Bengaluru Bulls.
ஐயா இன்னைக்கு மாட்டு மாட்டுன்னு மாட்டிருக்கீங்க. 7 Point போயிருக்கு.
Number 4 out.
அந்த ஒரு கார்னர்ல ஆள் இல்லாமயே அவங்க ஆடி இருந்திருக்கலாம். அந்த மாதிரிதான் இன்னைக்கு. இன்னைக்கு அவர் நாளே கிடையாதுங்க. சுதாகர் சொல்ற ஐயோ அப்படின்றது தான் எல்லாத்தோட மனசுலயும் இருக்கு. ஆட்டம் சமன்ல நிக்குது. மஞ்சித் அங்க சும்மா நிக்கிறாரு. போன முறை மாதிரி நீங்க வந்து ஒரு போனஸும் போட முடியாது. ஏன்னா ஆட்கள் இல்ல, 4 பேர். சோ சூப்பர் டாக்கிள் கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்சு டைல கொண்டு போய் நிப்பாட்ட போறாங்களா? கீழே மேட்சோட கிளாக் கம்மியா இருக்கு, மஞ்சித்தோட கிளாக் அதிகமா இருக்கு. சோ மேட்ச் கிளாக்க ஓட விட்டுட்டு மஞ்சித் பெசாம் உள்ள போறாரு. நாம நினைச்ச மாதிரி மேட்ச டைல முடிக்கிறாங்க.
Match over.
ஐயா சொன்னா நானு 5 நிமிஷம் இருக்கும்போது சொன்னா டை வருது வருதுன்னு.
அதே தாங்க வந்திருக்கு. 9வது டை இந்த சீசன், 10வது சீசன்ல 9 டை. கோய் பாய்த்து ஏங்க உங்களுக்கு எதுக்குங்க பார்த்துருக்கோம்.